சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
கர்நாடகத்தின் குடகு கிளர்ச்சி பற்றி சொன்னீர்கள். அதே காலகட்டத்தில் வடமேற்கு பகுதிகள் எப்படி இருந்தன தாயே? காரணம், வலுவாக இருந்த மராட்டிய சாம்ராஜ்யம் ஒடுக்கப்பட்ட பிறகு அந்த மக்கள் அமைதியாகவா இருந்தார்கள்?
நிச்சயமாக அப்படி இருக்கவில்லை மகனே. அவர்கள் கொந்தளிப்புடனேயே இருந்தார்கள். முக்கியமாக கோலாப்பூரின் கட்கரிகள். அவர்களின் எழுச்சி அப்போது உணர்ச்சிகரமாக இருந்தது. கட்காரிகள் மராட்டிய கோட்டை காவலர்களாக திகழ்ந்தவர்கள். அவர்களது நில உடைமைகளும் உரிமைகளும் ஆங்கிலேயர்களால் பறிக்கப்பட்டன. இதனால் அவர்கள் வெகுண்டெழுந்தார்கள். கம்பெனி ஆட்சிக்கு எதிராக மல்லு கட்டி நின்றார்கள். கட்காரிகளை அடக்கி வைக்க ஆங்கிலேயர்கள் புதிதாக சில நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அப்படி நியமிக்கப்பட்டவர்கள்தான் மம்லாத்தார்கள். ஆனால் அவர்களை உள்ளே நுழைய முடியாதபடி கட்காரிகள் தடுத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு செப்டம்பர் மாதம் அவ்வாறு நியமிக்கப்பட்ட மம்லத்தார்கள் புதர்கத், சமன்கத் ஆகிய கோட்டைகளில் உள்ளே நுழைய முடியாதபடி கோட்டைகளின் கதவுகளை இழுத்து மூடினார்கள். பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேர்ந்திருந்த தளப்படை வீரர்கள் என்று சொல்லப்படும் சுதேச வீரர்களும் கட்காரிகளுடன் சேர்ந்து கொண்டார்கள். இதனால் படைபலம் அதிகமானது. ஒரு கிளர்ச்சி வெடித்தது. ஆங்கிலேய கம்பெனிக்கு மிகுந்த விசுவாசமாகவே செயல்பட்டு கொண்டிருந்த டி கே பண்டிட் உள்ளிட்ட மேலும் சிலர் அவர்களால் பிடிக்கப்பட்டார்கள். இந்த கோட்டைகளை அடுத்துள்ள பகுதிகளும் கிளர்ச்சியாளர்களால் தாக்கப்பட்டன. மிக பெரும் கலவரம் மூண்டது. வழக்கம் போல இந்த கிளர்ச்சியை அடக்குவதற்காக கடுமையான இராணுவ நடவடிக்கையை ஆங்கிலேயர்கள் மேற்கொண்டார்கள். அதன் மூலம் கிளர்ச்சியாளர்கள் பலர் பிடிபட்டார்கள். நிலைமையை தங்கள் பிடிக்குள் கொண்டு வந்தனர் பிரிட்டிஷ் அதிகாரிகள். ஆனால் கோலாப்பூர் உடன் இந்த கிளர்ச்சி நின்றுவிடவில்லை. அது மேலும் சில பகுதிகளுக்கு பரவியது.
கோலாப்பூரில் நடந்த நிகழ்வுகள் சவந்த்வாடியில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சவந்த்வாடி மக்கள் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள்தான். அது இப்போது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறிலும் தொடர்ந்து. அப்போதும் ஒரு பெரும் கிளர்ச்சி அங்கே வெடித்தது. அதுவும் ஆயுத பலத்தால் அடக்கப்பட்டது. மீண்டும் ஒரு கிளர்ச்சி அடுத்த இரண்டே ஆண்டுகளில் வெடித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் சவந்த்வாடி பகுதியில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க தவறிவிட்டார்கள் என்று காரணம் கூறி ஆங்கிலேயர்கள் ஒரு அடக்குமுறையை திணித்தார்கள். சவந்த்வாடியின் ஆட்சியாளர் ஆங்கிலேயர்களால் பதவி நீக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பதிலாக அந்த மாநிலத்தை நிர்வகிக்க ஒரு ஐரோப்பிய அரசியல் கண்காணிப்பாளரை நியமித்தது கம்பெனி நிர்வாகம். கிழக்கிந்திய கம்பெனியின் இந்த நடவடிக்கையால் அதிருப்தி அடைந்த அதன் ஆட்சியாளர்கள் கோவாவுக்கு தப்பி ஓடினார்கள். அங்கிருந்து கொண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சியை பெரிதாக கொண்டு செல்ல திட்டமிட்டார்கள். ஆனால் அந்த பகுதியில் பிரிட்டிஷ் அதிகாரிகள் கடுமையான பல சட்டங்களை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த பகுதியை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.